குருவே துணை. அன்பார்ந்த INR Astro சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், விசுவாவசு வருடம் வைகாசி மாத ராசி பலன் கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அரிதான நுட்பமான செயல்களை செய்யக்கூடிய மகிமை மிகுந்த நூதனமான மனிதர்களில் தலை சிறந்த கண்டக சனி பிடியில் உள்ள கன்னிராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாத வாக்கில் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் கண்டபடி கட்டம் மாறி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் அமர உள்ளார். ஆல்ரெடி பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு தொழில் குருவாக குரு பகவான் வருகின்றார். இதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில் மூலம் தங்க புதையல் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த வைகாசி மாதத்தில் வளர்பிறை முகூர்த்தங்கள் உள்ளன. இந்த வளர்பிறை முகூர்த்த நாளில் புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டுள்ள தொழிலதிபர்கள் புதிய தொழில் தொடங்கலாம். புதிய வியாபாரம் தொடங்க திட்டமிட்டுள்ள வியாபாரிகள் புதிய வியாபாரத்தை தொடங்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். வியாபாரம் படிப்படியாக உயர்ந்து உச்ச நிலையை பெறும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உள்ளது. இம்மாதம் மாதம் முழுவதும் கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபட வேண்டியிருக்கும். பிள்ளைகள் முயன்று படித்து தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கின்றார்கள். அவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று மேல் வகுப்புகளுக்கு செல்வார்கள். இதனால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மீது அதிக நன்மதிப்பு ஏற்படும். ஆசிரியர் பெருமக்களுக்கும் மதிப்பு உண்டாகும் உங்கள் பிள்ளைகள் மீது. பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சியால் உங்களுக்கு மனதில் சந்தோஷம் பொங்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிரன் பகவானும் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். இதனால் கன்னிராசி இளைஞர்கள் கன்னி பெண்களுக்கு ஓரிரு மாதங்கள் திருமண ஏற்பாடுகள் தள்ளி போடுவது நல்லது. அரசியல் தலைவர்களுக்கு அனைத்து வகையிலும் சாதகமான சூழ்நிலைகளே உள்ளது. இதனால் எதிர்கட்சியிலிருந்து ஒரு பகுதி ஆதரவாளர்கள் பிரிந்து வந்து கன்னிராசி அன்பர்களை சார்ந்து உள்ள கட்சியில் இணைவார்கள். இல்லத்தரசிகளுக்கு இந்த வைகாசி மாதத்தில் தங்க ஆபரணங்களை அள்ளி குவித்து வந்து அணிந்து அணிந்து மகிழப் போகின்றார்கள். வெளிநாடுகளுக்கு செல்ல திட்டமிட்டுள்ள கன்னிராசி இளைஞர்கள், படித்த பெண்களுக்கு வெளிநாட்டில் நல்ல வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. கன்னிராசி அன்பர்கள் உங்கள் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள அரியதொரு மாதமாகவே இந்த வைகாசி மாதம் அமைய உள்ளது.
அசுரகுரு சுக்கிரனும் தேவகுரு குரு பகவானும் சாதகமான இடத்திலிருந்து கலைத்துறையினருக்கு அருள் பாலிக்கின்றார்கள். இதனால் கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தாராளமான முறையில் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். சில அரசு ஊழியர்களுக்கு திடீர் பதவி உயர்வு, பெரிய பதவியும் கிடைக்க உள்ளது. கன்னிராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதத்தில் வீடு, மனை, வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. உங்களுக்கு எதிராக செயல்படுபவரை அடையாளம் காண்பீர்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவானும் பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் கேது பகவானும் உள்ளார்கள். எனவே கன்னிராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். உங்களுக்கு புதிய நண்பர்களால் சில நஷ்டங்கள் ஏற்படலாம். எனவே புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். முக்கிய ஆவணங்களை மிகவும் கவனமாக கையாளுங்கள். குடும்ப விவகாரங்களை மூன்றாம் மனிதர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த உறவினரை பார்த்து மகிழ்வீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நட்பு வட்டாரத்தில் நல்லவர் யார், நல்லவர் அல்லாதவர் யார் என்பதை உணர்ந்து செயல்படத் தொடங்குவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்த விஐபிக்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இப்படி பலவிதமான சுப பலன்களை இந்த வைகாசி மாதத்தில் கன்னிராசி அன்பர்கள் பெற்று சுயமாக சிந்தித்து, சுயமாக முடிவெடுத்து, சுயமாக செயல்பட்டு சுயம்பு போல் கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கை இந்த வைகாசி மாதத்தில் தானாகவே வளர்ந்து எல்லா வளமும் நலமும் பெருகி கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது என கூறி உங்களிடமிருந்து கன்னிராசி அன்பர்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். INR Astro Puduvai. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.